போதுமா? மண்ணு போதுமா? ம் எனக்கு ஒரு போட்டோ எடுத்து கொடுக்க மாட்றாங்க. கெஞ்சிரன்டா காலையிலேருந்து.
வணக்கம் நண்பர்களே.
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
எங்கேயோ ஊருக்கு போறோம்ன்றாங்க, எங்கே போறோன்னு தெரியல.
இது ஆக்ஷன்.
ஒருத்தர் பரபரப்பா உள்ள கிளம்பிட்டு இருக்காரு. வாங்க, அவர் என்ன செய்றாருன்னு பார்ப்போம்.
போடா.
இப்ப நான் தான்டா, இப்ப நான் தான்டா.
பாருங்க, இதான் அவர் வீடு. மேல பாருங்க, ஷூவெல்லாம் கழுவி எப்படி எப்படி வெள்ளை ஷூ எப்படி பாலிஷ் போட்டு வச்சிருக்கா பாருங்க. நான் அவர் காட்டுறேன் காட்டுறேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க.
வணக்கம் தல. என்ன நல்லா இருக்கியா?
என்னப்பா பண்றீங்க? ஆ?
ட்ரிப்பு.
நக்கு செத்த பையல.
ட்ரிப்பா?
ம்.
ட்ரிப்பு போலையே, கேன்சல் பண்ணிட்டாங்க.
என்னடி சொல்ற?
உண்மையிலேவா?
உண்மையிலே கேன்சல் பண்ணிட்டாங்கடா.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
நீ என்ன என்னன்னு இங்க வரும் என்னென்னமோ எடுத்து வச்சிருக்கேன். பேக் காட்டுவேன். இந்த சட்டை என்னடா மிச்சம்லாம் எங்கடா என்ன சட்டை இங்கே துண்டு ஏர்பாட்ஸு கைக்கு மாட்டுற க்ளவுஸு என்னென்னமோ எடுத்து வச்சிருக்காங்க. ட்ரிப்பே போ போகாத ட்ரிப்பு கேட்கடா அவ்வளோ எடுத்து வச்சிருக்க.
பேச சொன்னான்டா அவன், உழப்பி உழப்பி தள்ளிடுறான்டா அந்த ஆகாசுன்றவன். ஏன்னா அவனை கூப்பிட்டே போக கூடாதுடா, நான் எல்லாத்தையும் கெடுக்கிறவன்.
இப்போ வரலன்றாங்க, என்ன செய்யறது? நைட்டு கிளம்பணும், புக் பண்ணியாச்சு எல்லாமே.
வாங்கடாங்கிட்டு.
அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
சரி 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 இன்னைக்கு ஏப்ரல் ஒன்றும் இல்லை, அதானே சும்மா.
Yeah, this is.
நம்ம எங்கேயாவது கிளம்பணும்னு நினைச்சாதான் எல்லா
நாங்களே இப்பதான் அஞ்சோ பத்தோ பிறக்கி போட்டு கொடைக்கானல் ட்ரிப்பு போட்டா இப்ப வந்து மழை வந்து.
சரி, ட்ரிப்பு கேன்சல் பண்ணிடுவோம்.
டேய், உன்னால சும்மா இருக்க முடியாதாடா?
அங்க எப்படியும் கிளம்ப ஒரு ஏழு எட்டு ஒன்பது மணி ஆயிரும். பண்றோம்.
அங்க ஒருத்தன் சோத்துல உட்காந்துருக்கா மாதிரி.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகுற? எனக்கு தெரியாது.
தொடக்கம், இனிய தொடக்கம்.
பார்த்து வாங்க நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்கள் நண்பனுக்கு கொஞ்சம் கண்ணு சொருகிற மாதிரி ஆகிப்போச்சு. அதான்
அவங்க பாட்டு அவங்க பாட்டு உருட்டிட்டே இருக்கிறாங்க. நானும் ஒரு வீட்டுல ட்ரம்மே உருட்டிட்டு இருக்கிறாங்க.
ஒரு காஃபி ஷாப்புக்கு வந்திருக்கோம் டீ குடிக்கிறதுக்காண்டி. எல்லாரும் பஸ்ஸில் அவங்க போய்க்கிருக்காங்க. அவங்க என்ன பண்ணிக்கிருக்காங்கன்னு தெரியல.
எங்க போறீங்க?
செம்மனூர் முத்துராமலிங்க வீட்டுக்கு பந்தோசுக்கு போறேன்.
இங்க வந்து உட்காருங்க, நான் ஏஞ்சிக்கிறேன்.
நண்பர்களே, ஃபால்ஸுக்கு ஒரு வழியாக வந்துட்டோம்.
கண்ணுல இருந்து மழையே பெய்யுதுங்க, கொட்ட கொட்டம் கொட்டுது.
எங்க
குளிர் தாங்க முடியலடா டேய்.
எங்க பாருங்க கிளவுஸ் எதுவுமே இல்லை. கேமராமேன்லாம் கரெக்டாக இருந்துச்சு எனக்கு.
யாரா நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற?
ஒண்ணுமே நான் குளிரா நினச்சி வந்துருக்கோம். எங்க நம்ம மதுரையில வெயில் மண்டையை பொளக்குது. இங்க கூட மொத்தம் குளிருக்கு இருக்கு.
குளிர் பேர் தானே கொடைக்கானல்.
என்ன பார்த்தா கேன மாதிரி தெரியுதா?
உங்களுக்கு என்ன வேணும்?
நீ தான் வேணும். கல்யாணம் பண்ணிக்கிறியா?
உங்களுக்கு பிஸ்கட் வேணுமா? நண்பர்களே, ரொம்ப கூலிங் ஆகி விட்டனால அங்கே டீ வாங்கலாம்னு வந்திருக்கோம். டீ குடிச்சிட்டு மஜாவா வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோம். போதுமா? மண்ணு போதுமா?
யாரா நீ?
உங்களுக்கு எவ்வளோ தூரம் தெரியுதுன்னு தெரியல.
தெரியுது, நீ மூடு.
முன்னாடி பார்த்தா தெரியும்.
ஓடி அருவி கொட்டுதே அடிய மேல.
நண்பர்களே, என் நண்பர்கள் எல்லாரும் பாத்ரூம் வருதுன்ட்டு
காலு சரப்பழுக உள்ள வந்தா கடையா கிடக்கிறது.
போயிருக்கானுங்க. எங்கும் பாத்ரூம்குள்ள எங்கிட்டும் வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருக்காங்களான்னு தெரியல. இன்னும் ஆளக்கானா.
யார் அவன் இவ்வளோ டென்ஷன் ஆவறானே?
நாங்கள் இங்கிட்ட உட்காந்துருக்கோம். இந்த அண்டானுங்க. இப்போ நாங்கள் ரூமுக்கு கிளம்பியாச்சு. யாராவது தெரிஞ்சவங்க ரூம் இருக்கா? வாடா நீ வாடா.
வரேன்டா.
ஆனா மாதிரி மஞ்ச மஞ்சள் தெரியுதுங்க. கண்ணாடி ஊத்தனு
மஞ்சள் மஞ்சள் தெரியுங்களா?
இல்ல
இல்ல பாலா.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
பேசுறோம்ப்பா. இப்போ கொடூரமா போறோம், ரூமுக்கு போறோம். ரூமுக்கு போயிட்டு சுத்தி பார்க்க போறோம்.
ஃப்ரெஷ் ஆயிட்டு ஃப்ரெஷ் ஆயிட்டு நாங்க கிளம்பலான்னு இருக்கோம்.
பின்னாடி திருப்புங்க, கை நடுங்குது அவனுக்கு. அவர் வந்து
பேச மாட்டாரு.
எனக்கு கை நடுங்குதுடா, சொல்லி தொல்லடா.
காலைல குடிக்கலன்னா கை காலெல்லாம் ஒத்துரும் எனக்கு.
கேமராமேனுக்கு கை நடுங்குது.
கை ஓமோ
சரி, நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
என்ன தொங்கிருச்சு?
பசுமாடு மேய்ஞ்சிக்கு இருக்கு. இங்க உள்ள எருவு மாடு மேய்ஞ்சிக்கு இருக்கு.
நம்ம எங்கடா மலை தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்குமா?
சும்மா
ஆ, இதெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க இடமாடா தான்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அப்புறம் முண்டையில
இமயமலை மாதிரி இருக்கேடா.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஆள் அடுஞ்சொல்லு போரி.
மாலை இடிஞ்சு இடிஞ்சு தண்ணிக்கு உட்கார போறோம்.
ஏன்டா அப்படி போற?
அவன் எல்லாத்துலயும் ஒரு இது கண்டுபிடிக்கிறான். என்ன தெரிகிறது?
பாசிட்டிவ் இருந்தா நெகட்டிவ் இருக்கு. இந்த இவரெல்லாம் நெகட்டிவான ஆளு.
நீனும் தான்டா.
போங்கடா போங்கடா, போய் வேலையில பாருங்கடா.
ஒரு மலை இடிய போ இடியே இடியாது. அந்த மலை கிட்ட போனா என் மலை இடியுதுன்னு வாங்க. மிச்சம் எதுவுமே பேச முடியாது. இவன் வேற கண்ணாடியை கூடு, அதை கூடு, இதை கூடுன்னுக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு ஏதாச்சும் கொடுங்கடா.
கண்ணாடியும்
அடி வேணா அது கொடுப்போம்.
குடுறா, அதை மாதிரி குடுறா அவனுக்கு.
டேய் கண்ணாடி புண்டை கேட்டியாங்க ஐஸ். ஆனா கண்ணாடி யார் வச்சிருக்கா தெரியுமா?
நாங்க தான்
அந்தமா
பின்னாடி பின்னாடி எடுத்துக்கிட்டு போறியா?
வாங்கடா போங்கடா, நான் இப்படி தான்டா எடுப்பேன்
ஐடியா நல்லா இருக்கு, ஃபாலோ பண்றேன்.
இவன் கேரக்டரை பத்தி நம்ம ஒண்ணு பேச போறேன். இவன் எப்படிம்மா நாங்கள் வீடியோஸ்லாம் பண்ணுவோம்ல, இவன் என்னம்மா செஞ்சான் என்கிட்ட சொல்லுவான், Uthamaa puthiran அவ்வளோ காமெடி சூப்பராக பண்ணுவாருன்னியா. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் அவன் கடைக்கு புண்டை காமெடி பண்ணி அவன் சிரிப்பே வராதுன்னு இருக்கியா.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்பட்ட கேரக்டர் தானே அவன். ஆனால் இங்கே அடி வாங்கி ஏடிஎம்
எல்லாமே.
தெய்வமே தெய்வமே நன்றி.
இப்ப கூட பாருங்க.
ஏண்டி விட்டு போன உன் இதயம்.
இவங்க வேற போட்டோ எடுக்கணும் எங்கேயோ கிளம்புறாங்க. எனக்கு ஒரு போட்டோ எடுத்து கொடுக்க மாட்றாங்க. கெஞ்சிரண்டா காலையிலேருந்து.
ஐயோ தெரியாம பண்ணிட்டேன், ஒரு அற்ப பத்திரம் நினைச்சு மன்னிச்சிருங்களேன்.
நண்பரே கெஞ்சிரேன் காலையிலேருந்து. இந்த இவனெல்லாம் அழகாக எடுத்து கொடுத்தேன். என்னடா எப்போ எடுத்து கொடுத்தேன்? எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுக்க மாட்றாங்க. எப்படியாச்சும் இந்த இந்த புது டிஷர்ட்டை போட்டு எடுத்துருவேன். நாங்கள் மட்டும்தான் ரோட்டில் இருக்கோம். இங்கே அப்படி என்னதான் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு உட்காந்துருக்கீங்க?
என்கிட்ட பிஸ்கெட் இருக்குடா. என்கிட்ட பென்சில் இருக்கு. அப்புறம் பத்திரம் வச்ச பென்சில் பாக்ஸ் இருக்கு. அப்புறம் சென்டில் லப்பரும் இருக்கு.
பறவைக்கு ரதையில்ல துன்பங்கள் தூளாகி போகும் தூசா. எங்கோ பாதைகள் போகுதா தூரம் அங்கே போகிறேன்.
ஆ சார் ஆ சார் காலை அடக்கணும்னு அலங்காநல்லூர்ல போய் காலை அடக்கணும்னு சொன்னேல, அடக்கிறியா? ஒரு இடத்துல ஒரு இடத்த வாங்கி போட்டுருவோமா? செட்டில் இருந்தீங்க வந்து.
சாரி, இங்கே டெய்லி இங்கே உட்காந்து பார்த்துட்டு இருந்தா கூட நல்லா இருக்கும். இங்கே டெய்லி இங்கே உட்காந்து பார்த்துட்டு இருந்தா கூட நல்லா இருக்கும்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நீங்கள் எவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணுறீங்க தெரியல, நாங்கள் அவ்வளோ ஃபீல் பண்ணுறோம், அவ்வளோ ஃபீல் பண்ணுறோம்.
ஆ.
நண்பர்களே, எங்கள் கேங்கில் ஒரு ஆள் மிஸ் ஆயிட்டாப்ல. வி
நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் அவசரம் வாங்குறீங்களா?
கே என்பவர் வினித்குமார் என்றவர். இந்த வரான் இந்த வரான்டா.
இந்த வரா பாரு. இப்ப இப்ப
இந்த கூட்டத்தை பார்த்தா நாங்கள் இங்கே எனக்கு தெரிஞ்சு போக மாட்டோம்னு நினைக்கிறேன்.
ஏய், வாய முன் ஏந்து போட.
யாரும் அங்கிட்டு திக்கிறாரா?
இங்க கரெக்டா கரெக்டா
ஒரு வீரமா ஒரு ராஜ பரம்பரையிலேருந்து வந்தவங்க. அப்படிதான் நாங்க.
பாக்கிய குருநாதாஸ்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சார் தூங்கிட்டா சார். ஏ உன்னோட சீ இல்ல, உன்னோட சீ இல்ல.
போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
நண்பர்களே, இன்னைக்கு ரெண்டாவது நாள். கிளைமேட்டை பாருங்க.
வாழாயன் வாழ்வை வாழவே
நாங்கள் நாங்கள் அங்கிட்டு போகாமல் இருக்கோம். நாங்கள் ஏறி குதிச்சு நாங்கள் அங்கிட்டு போகிறோம்.
ஐயோ, கண்ணை திறந்துகிட்டே வர முடியாதே, கண்ணை மூடிக்கிட்டு எப்படி வர போறேன்? பக்கத்துல எந்த சாமி இருக்குன்னு தெரியலையே.
அவன் எங்கடா? அவனெங்கடா? டேய் என்ன பண்ற? கக்கூசுக்குள்ள ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு என்ன இங்க விளாடுறியான்? டவர் அங்கதான் கிடைக்குதா? ஆ என்னடா ரெண்டு மூணா தடவை போயிட்டடா. நண்பர்களே, என் நண்பர் ஒருத்தர் கக்கூசில் குடி வாழ்ந்துருக்கார். கக்கூசில் குடி வாழ்ந்துருக்காரு. ரெண்டு மூணு தடவை போய்க்கிருக்காங்க. எப்படிதான் வீடெல்லாம் கட்டி வச்சிருப்பாங்க. அதான் எல்லா கேங்கிலும் ஒருத்தன் இருப்பான். நானா எப்படா ரோடு போட்டாங்கன்னு கேட்டேன். ஒருத்தர் என்னன்னா எப்படி நீ இதெல்லாம் வீடு கட்டி செங்கல்ல ஏற்றுனாங்கன்னு கேட்டேன். ஒருத்தர் என்னன்னா எப்படின்னா வீடு கட்டுறேன்னு கேட்குறாங்க. என்னத்த சொல்ல, அங்கே எப்படி தான் வீடு கட்டிருக்காங்க. போய் பேஸ்மெண்ட்டை போய் செக் பண்ணிட்டு பார்க்க போகிறேன். நண்பர்களே, ரெண்டாவது நாளாக ஃப்ரெஷ் ஆகிட்டோம். ரொம்ப பசி எடுத்துருச்சு குளிச்ச சுருக்கு. அது எதுக்கு எல்லாத்துக்குமா இல்லை எனக்கு மட்டும் தான் அப்படிதான் தெரியல.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
நண்பர்களே, இப்போ நம்ம ஹோட்டலுக்கு வந்துட்டோம். தேடி தேடி கண்டுபிடிச்சி ஐயா கடையா, எனக்கு தெரிஞ்ச கடையா, நாங்கள் இட்லி வாங்க வந்திருக்கோம்.
பார்சல்
பார்சலுங்கய்யா.
அஞ்சு இட்லி ரெண்டு, ஆறு இட்லி ஒன்று, நாலு இட்லி ரெண்டு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஏன்னா நானே கட்டவா நேற்று மாதிரி.
ஐயா சூடாக இட்லி எடுக்கிறாரு. ஆனால் கட்ட போகிறது என்னமோ நாங்கள் தான். ஹோட்டலுக்கு போயிருந்தோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கே ஒரு மாதிரியா அது நான் எமோஷ்னல் ஆகிட்டோம். அவர் சரி நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் கட்டுங்க, நீ அவர் எங்களை ஃப்ரீயாகவே விட்டாப்புல. நீங்கள் எல்லாம் ஆ எத்தனை இட்லி எடுத்து வைக்கிறோம் கூட அங்கே பார்க்க மாட்றாங்க.
எத்தனை இட்லி எடுத்து வைக்கிறோம் கூட பார்க்கல அவரு.
அப்படி அவ்வளோ உண்மையாக இருக்காரு. அவர் ஒரு ஆளாக கடை வச்சு அவளை அந்த வயசான காலத்துலையும் அதை நம்ம நம்ம ஒரு வேலை பார்த்துட்டு படுத்துடுறோம். அவர் அப்படி இல்லை, அவரே இட்லி ஊத்துறாரு, அவரே சப்ளை பார்க்குறாரு. என்ன பண்ணுறது? அவர் எங்களை திருப்பி சார் சாருன்ட்டாரு. நாங்கள் சொல்லிட்டோம், நாங்கள் சார்லாம் இல்லை, நாங்கள் செல்லம் பேர மாதிரி, நாங்கள் திருப்பி அடுத்து வந்தால் கண்டிப்பாக உங்கள் கடைக்கு தான் வருவோம்னு சொல்லிட்டு எங்களுக்கு.
பாய் நாங்களே கொடைக்கானலுக்கு வேணாம்னு வீட்டுக்கு கிளம்புனாலும் எங்களை போக விட மாட்டேங்குது. இந்த மழை எங்கள் கண்ணுக்கு வெறும் தங்கமாக தெரியுது.
இனி தூரம் அதிவேகம் அகலங்கள்.
அன்பா எப்படி இருக்கு?
ஏய் நெல்லுலாம் விளையாடுறான் மலையில.
அங்க நெல்லு விளையுமோ விளையாத கமெண்ட்ல சொல்லுங்க. நண்பர்களே, நைட்டு ஒன்று காமிச்சிருப்போம், அது சரியா தெரிஞ்சிருக்காது. இப்ப பாருங்க,
ஓடி அருவி கொட்டுதே அடிய மேல, அது தேடி உசுர முட்டுதே நெதம் ஒன்னா.
கொடைக்கானல்ல பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அது என்னதுடா?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
எக்ஸ்பீரியன்ஸ் ஆ எக்ஸ்பீரியன்ஸ்னா அதுதான் இதுதான் சொல்லுவோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாதி ஃபுட்டேஜ் எங்கடான்ட்டு இருப்பீங்க. மழை வந்து நாங்கள் எங்கேயுமே எதுவுமே எடுக்காம விட்டோம். அதனால் நாங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக மதுரைக்கு வந்துட்டோம். நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துருப்பீங்க. நல்லா இருந்தால் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க, லைக் போட்டுட்டு போய் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஹலோ, என்னடா
டேய் மச்சான், அடுத்த ட்ரிப்பு பிளான் பண்ணியாச்சுடா, வர்கலாடா.
ஆமாம்.